வணக்கம் முதலிருந்து அமுதா நடராஜர் இன்னைக்கு எந்த கதை சொல்ல போறேன்னா உத்தரகோசம் மங்கையில் இருக்க மரகதை நடராஜர் பத்தியதுதான் ராமேஸ்வரம் மண்டபத்தில் மரக்காயன் ஒருத்தர் இருந்தார் அவர் வந்து ரொம்ப ஏழையான மீனவர் அவர் தினமும் மீன் பிடிக்க போகும்போது சிவனை பார்த்து ஐயா என்னோட வறுமை என்னைக்கு தீரும் வேண்டிட்டு வேண்டிட்டு போய் வரான் ஒரு நாள் அப்படி போகும்போது பயங்கரமான இடி மின்னல் கடல் கொந்தளிப்பு அவரை பல நாட்கள் எங்கேயோ இழுத்துட்டு போயிடுச்சோம் வழியே தெரியலையா படகு என்ன ஒரு பெரிய கல்லில் மோதி மூணா அந்த கல்லு உடைஞ்சு அவரோட படகு கடல்லே விழுந்திருக்கு ஆனா விழுந்த உடனே இடி மின்னல் மலை எல்லாம் நின்று அவருக்கு போகக்கூடிய பாதையும் தெரிஞ்சிருச்சான் அப்ப அவர் மனசுல இந்த கல்லு தான் நமக்கு ரொம்ப நல்லது செஞ்சிருக்கு இதை இங்கே விட்டுட்டு போக கூடாது ஊருக்கு கொண்டு போகணும்னு சொல்லி அவர் ஊருக்கு பத்திரமா கொண்டுட்டு வந்துடுறாராம் வந்த உடனே என்ன பண்றாரு வீட்டோட படிக்கல்லாம் அதை மாத்தி வாசல்ல போட்டுறாரு அது கொண்டு வரும்போது பாசிகள் படந்த பச்சை ஒரு மாதிரி அழுக்கா இருந்திருக்கு ஆனா எல்லாரும் ஏறி ஏறி இறங்கும் போது அழகா பழ ஒரு கல்லா தெரிஞ்சிருக்கு அப்போ அவருக்கு இது விளைமதிக்க முடியாது ஏதோ ஒரு கல் அப்படின்னு ராஜாட்ட போய் சொல்கிறாரு ராஜா உடனே ஆட்களை அனுப்பி அந்த கல்லை எடுத்துகிட்டு வர்றாரு அது மரகத கல்லுன்னு சொன்னோடனே ராஜாவுக்கு ரொம்ப சந்தோஷம் அந்த மீனவருக்கு நிறைய தொகைகள் கொடுத்து அவருடைய வறுமையை போக்கிடுறாரு சரி இந்த கல்லில் நமக்கு பிடிச்ச நடராஜர் சிலையை இப்படி வடிவமைக்கிறது இதுக்கேற்ற சித்தர் கிடைப்பாங்களா தேடுறாரு ஆனால் சித்தர்கள் யாரும் கிடைக்க மாட்டுறாங்க அப்போ இலங்கை வந்து அரசர் வந்து அவருக்கு நண்பர் அவருக்கு தூது விடுறாரு அப்போ அவரில் சிறந்த ஒரு சிற்பி இருக்கார் ரத்ன சபாபதி அவரை அனுப்புறாரு இலங்கை மன்னன் அவர் வந்து பார்த்துட்டு அம்மாடி இது மரகத கல் மரகதம் வந்து எப்படின்னா மத்தள முழங்க மரகதம் உடையுமா நான் சிற்பா செஞ்சு அது உடஞ்சிச்சுன்னா என்ன செய்யணும் பயந்துட்டு ஓடி போயிடுறாரு சிவன் கிட்ட போய் மன்னன் அழுகிறாரு என்னப்பா நான் ஆசைப்படுறேன் அழகான சிலை வடிக்கணும் சிற்பி கிடைக்க மாட்டாங்கன்னு அழுகும் சிவன் வந்து ஒரு அசரீதியாக குரல் கொடுக்குறாராம் அதாவது சண்முக வடிவேலன் ஒரு சித்தர் சிற்பி இருக்காரு அவரை அணுக அவர் செய்வார் அதே மாதிரி அந்த சிற்பியும் கிடைக்கிறாராம் சிலை வடிக்க ஆரம்பிக்கிறாரு அழகா பிரம்மாண்டமா நல்லா வடிச்சிடறாரு வடிச்ச உடனே இருக்குது விழா கொண்டாடுறாங்க விழா வந்து பயங்கர சிறப்பாக கொண்டாடுறாங்க மக்கள் கூட்டம் பெருகி இருக்குது ஆனா மக்கள சத்தமும் மக்களுடைய ஒளியும் ஆரவாரமும் கேட்கும் போது மரக சிலை அப்படியே ஆட ஆரம்பிக்குது அப்ப ஐயோ மேல சத்தமே மரகதத்துக்கு வெடிக்குமே இவ்வளோ சத்தம் வந்தா என்ன செய்யறது சிவபெருமானிட்ட போய் கதறாரு நான் என்ன செய்வேன் சிலையில ஏதாவது ஒரு கிராக் விழுந்தா என்ன செய்யறது அப்படின்னு பயப்படுறாரு அப்ப சிவன் சரியா வந்து சொல்றாரு மார்கழி திருவாதிரை அன்னைக்கு மட்டும் என்னுடைய சிலையை அப்படி அப்படியே விட்டுடு மற்ற நாட்களில் சந்தனம் கெட்டியாக பூசி போட்டுட்டாங்கன்னா மரகதம் வந்து பாதுகாக்கப்படும் அன்றிலிருந்து வருடம் முழுவதும் மரகத நடராஜ சிலைக்கு சந்தன காப்பு போடுவாங்க அந்த வருடத்தில் ஒரு நாள் மார்கழி திருவாதிரை அன்னைக்கு அந்த சந்தன காப்பெல்லாம் எடுத்துட்டு இருபத்தி நாலு விதமான அபிஷேகம் பண்ணி ஆராதனை பண்ணி அதுக்கப்புறம் திருப்பி சந்தன காப்பு போடுவாங்க இந்த சிலையை திருட யார் முயற்சி செய்தாலும் அவர்களுக்கு பித்து பிடிக்கும் இதுதான் நம்ம உத்தரகுசம் மங்கை நடராஜ சிலையின் சிறப்பு நன்றி வணக்கம்